ஊரில் பஞ்சமி உற்சவம் கொண்டாட தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். பானைகளில் பாயாசம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றன.
பாயசங்கள் வழிந்து கொண்டிருக்கிறதா? அப்படி என்றால் கண்டிப்பாக சுவைத்து பார்த்தே ஆக வேண்டும்.
உம், எப்படி இருக்குன்னு நாம சுவைத்து பார்த்தலாம்.
அனைவரும் எச்சரிக்கையோடு இருங்கள். பாயாச பானைகள் மீது உங்கள் கவனம் இருக்க வேண்டும்.
அட, நீங்க எல்லாம் இங்கதான் இருக்கீங்களா? அங்க பூங்கால எல்லாரும் ஊஞ்சல் ஆடுறாங்க. எல்லாரும் அங்கதான் இருக்காங்க. நானும் அங்கதான் போக போறேன். உங்களுக்கு அங்க வர விருப்பம் இல்லைன்னா நீங்க இங்கே இருங்க. சரி, நான் கிளம்புறேன்ப்பா.
ஆ, என் கண்ணனை எங்கேயும் காணவில்லையே. அதோடு பலராமனும் தென்படவில்லை.
உம், அம், உம். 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 உம்.
ஆ, கஷ்டப்பட்டு பாயசம் செய்தோம், அனைத்தையும் உண்கிறார்களே.
ஆ.
பாயசம் சுவையாக இருந்தது ராதா. அதில் உனது கையின் சுவையும் கலந்துள்ளதே.
ம், ஆ, ஆ,
உம்.
ஆ, உங்களை என்ன செய்கிறேன் என்று பார். எல்லாவற்றையும் தீர்த்து விட்டீர்கள். எல்லோருக்கும் கொடுக்கத்தான் அதை செய்து வைத்திருந்தோம். எங்கு சென்றாலும் உங்களை விடப் போவதில்லை. நில்லுங்கள்.
ஏ, ஆ. இதை எப்பவுமே கூடவே வச்சிருப்பானா.
எனக்கு விபரமாக சொல்லுவோதோ, உனக்கு இது எங்கிருந்து எப்படி கிடைத்தது?
காலவக்ரனோட வீரர்கள் என்னை கைது பண்ணி கடல் வழியா எங்கேயோ கூட்டிட்டு போகும்போது மத்த கைதிகளை மாதிரியே என்னையும் ரொம்ப கஷ்டமான வேலைகளை செய்ய சொன்னாங்க. ஒரு நாள் ராத்திரி வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா அக்கம் பக்கம் காவலாளிகள் யாரும் இல்லைன்னு தெரிஞ்சதும் அங்க இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கான்னு கண்டுபிடிக்க போனேன்.